இப்போ 2 கிலோ பாவக்காய் எடுத்துருங்க. அது வந்து ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். சூப்பர் ஹெல்த்தியான ஒரு காரக்குழம்பு. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் இது. அடிக்கடி பாவக்காய் சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் சுத்தமாகும், வெயிட் லாஸ் பண்ணுறது நல்லது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், உடம்பையே சுத்தப்படுத்தும், பல விதமான நோயை தீர்க்கக்கூடியது. அதனால் அந்த பாவக்காய் வந்து அடிக்கடி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இது ஒரு குழம்பு செய்யலாம். இப்போ அது இவ்வளோ பாவக்காய் க்ளீனாக கட் பண்ணி வச்சுங்க. வெளியே வெளியே உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை கட் பண்ணிங்க. இது வந்து 2 பழுத்த பழம் போட்டிருக்கோம், 2 முக்கால் பழம், காய் எல்லாமே போட்டுருங்க. நம்ம கரெக்டான முறையில் செஞ்சால் பழமாகட்டும் காயாகட்டும் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக வரும். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணியாச்சு. மற்ற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அப்புறம் பாவக்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு 100-150 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாவக்காய் வந்து க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிட்டா நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது அப்புறம் பாவக்காய் போட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி திருப்பி போட்டு நல்லா க்ளீனாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். அப்போது ஃப்ரை பண்ணிட்டு நம்ம செய்யலாம். ஓகே, ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. அப்படியே உப்பு போட்டுடலாம். ரெண்டு இதில் ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அப்படி ரெண்டையும் க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரே வானலில் பண்ணால் பாவக்காய் அதிகமாக இருக்கு இல்லையா, ஃப்ரை பண்ண ஆகாது. நல்லா வந்து நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, 2 வானலில் ஃப்ரை பண்ணுது, ஒரே வானலில் தான் ஆச்சு. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஃப்ரை ஆகிடுச்சு. பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ பாவக்காய் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சிங்க. கடுகு அப்புறம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், பூண்டு போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலக்கி விட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் மற்ற ஐட்டம்லாம் சேர்க்கலாம். ஓகே, பாருங்கள், நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏற்கனவே பாகல உப்பு போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். நல்லா உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வெங்காயம் வந்து ஓரளவு சுமார் நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த டைம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். உங்களுக்கு தக்காளி நல்லா வதங்கிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வீட்டு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா கொஞ்சம், மசாலா தூள் கொஞ்சம் எடுத்துருக்கோம், மல்லித்தூள், கொத்தமல்லி இப்போ சேர்த்துடலாம். இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இன்னும் நல்லா ஃப்ரை, தக்காளி வந்து இன்னும் வதங்கலை, நல்லா ஃப்ரை ஆகணும். வதந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி இருக்குது, அடுத்து பாவக்காய்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தண்ணி ஊற்றல, இப்போ நம்ம கிரேவி டைப் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம பாவக்காய் எடுத்து கொட்டிக்கலாம். அதில் நம்ம ஃப்ரை பண்ண பாவக்காய் எடுத்து கொட்டிட்டு அதை நல்லா கலந்துங்க. பாவை பாருங்க, ஃபுல்லாக ஒரு கிரேவி டைப் வந்துருச்சு. ஒரு பொரியல் வர டிக்காக வந்துருச்சுங்க. இதை நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா ஒரு பொரியல் போல் அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்க, நல்லா வந்து ஒரு பொரியல் டைப்புக்கு நல்லா க்ளீனாக ஒரு கிரேவி ஃபுல் கிரேவி டைப் வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு சாம்பார் மாதிரி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணிங்கன்னா புளி ஊற்றிங்க. எந்த அளவுக்கு புளி வேணுமோ, இது கருப்பு புளி, 2 வருஷம் புளி இது, ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும் சாம்பாருக்கு. புளி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கின்னு காரம் போதுமான்னு செக் பண்ணி, காரம் உப்பு கரெக்டாக செக் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு கிரேவி டைப்லேயே செஞ்சுக்கலாம். தண்ணிலாம் அதிகம் ஊற்றால ஒரு கிரேவி டைப்பில் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலந்துட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, உப்பு போட்டாச்சு. காரம் கரெக்டாகவே இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி ஜாஸ்தி வேணும்னா ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை தேவையில்லை கிரேவி டைப்பில் இந்த டைப் தான் வேணும்னா நீங்கள் அப்படியே தண்ணி ஊற்றாமல் ஊற்றலாம். ஓகேங்களா? உப்பு போட்டாச்சு, நல்லா கலக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் வந்தோன்னா இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்தமல்லி கூட போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியே ஊற்றலைங்க. தண்ணி ஊற்றாமல் நம்ம புளி மட்டும் தான் ஊற்றிருக்கோம். இவ்வளோ தாங்க. இந்த பாவக்காயில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்ற பாவக்காயில் வந்து ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து இதில் சாப்பிட்டா என்ன நன்மை, என்ன மருத்துவம் ஒன்றை பற்றி எல்லாம் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேவா? இப்போ உப்பு காரம் வந்து செக் பண்ணுங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி ஒரு டைம் சூடு பண்ணணும், அவ்வளோதாங்க. நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் கெடவே கெடாது. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும், கெட்டே போகாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன மண்பானை இருந்தால் மண்பானையில் கூட போட்டு வச்சுக்கலாம். ஒரு டெய்லி ஒரு டைம் சூடு பண்ணால் போதும். ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டா கூட கெட்டே போகாதுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த பிபி சுகர்லாம் கண்ட்ரோலாக இருக்குங்க. ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இதயத்துக்கு நல்லது, உடம்புல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. அந்த வயிற்றில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை, உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் வெளியே கொண்டு வந்துடும். இந்த பலவிதமான நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாகவே இருக்குங்க. அதனால் இந்த பாவக்காயை அடிக்கடி சாப்பிடுங்க. நீங்கள் வந்து ஒரு ஜூஸ் கூட போட்டு குடிக்கலாம், குழம்பு பண்ணலாம், கார குழம்பு பண்ணலாம், வத்தல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஆனால் வந்து இந்த பாவக்காய் எந்த அளவுக்கு சாப்பிடுமோ அந்தளவுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு ஃபுட்டு அடிக்கடி சாப்பிடுங்க. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கட்டி சும்மா சூப்பர் கிரேவி டைப்பில் தண்ணியே ஊற்றாமல் செஞ்சுருக்கோம். ஒரு வாரம் ஆனால் கூட கிடவே கிடாதுங்க. ஒரு டைம் சூடு பண்ணி வச்சிட்டா போதுங்க. அப்படியே நம்ம வந்து ஒரு சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி, ரைஸுக்கு எல்லாத்தையும் போட்டு சொல்லலாம். ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? அடிக்கடி இந்த பாவை வந்து இந்த வாந்தி, பித்தம், மயக்கம் இப்படி பலவிதமான நோய் சத்து அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த நன்றி, வணக்கம்.